Bijapur.
ஹீரோயினி வேற, இவ சாய் குடிக்கிறதெல்லாம் நான் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு.
उसको जान लिया।
போன்.
लो चली मैं।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். வீடியோஸ் லேட்டாக வர்றதுக்கு காரணம் வந்து வீடியோ சவுண்டு கேட்க மாட்டேங்கிறீங்க உட்காந்து பேசுறதுனால. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேனாக்கா, ரெண்டு வாட்டி எடிட் பண்ணி போடுறேன். அதனால தான் வந்து உங்களுக்கு லேட்டாக வருது வீடியோஸ் வர்றதுக்கு. வேறு வழியில் என்ன பண்ணுறது, வைக்கு எப்போ வரும்னு தெரியல. வந்துருச்சுனாக்கா நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வீடியோஸ் கரெக்டாக வந்துடும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அப்புறம் இன்றைக்கி வந்து ரேஷன் கடையில் போய் ரேஷன் வாங்கிட்டு வந்தேன். மழை மழை வேறு காலையிலேருந்து பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு சில சமயம் வெயிலாக இருந்துச்சு, சில சமயம் மழையாக இருக்குது. ஸோ கோதுமை வாங்கினோம், கோதுமையும் தீரப்போகுது எனக்கு. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் வரும். ஸோ எப்படின்னு தெரியல. இது தீந்துருச்சுனாக்கா கோதுமை அரைச்சி வச்சாதான் ஆகும், இல்லைனாக்கா கடையில் தான் வாங்கி ஆகணும். நானும் மழை சக்கரில் தான் வாங்காமல் இருந்தேன். சரி இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கெல்லாம் வெயில் அடிச்சுன்னா அலாசி காய வைக்கணும். அது நல்லா மொறு மொறுன்னு காஞ்சாதானே செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். ஏய் தள்ளி போடு, போச்சா துணிக்கிட்ட போடா, தள்ளி போடு.
ये एक लौता है कर्ली कर्ली, बाकी सारी स्ट्रेट है।
என்ன சொல்லிட்டு இருந்தேன் நான்? இந்த வீடியோஸ் பண்ணும்போது எனக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஸோ
वीडियो लेट आता है। यही तो डांट बोल रही थी।
கம்ரே, ஓவர் டிஸ்டர்பன்ஸ். சரி, நான் முதல்ல வீடியோஸ் பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் வந்து பேசலாம். ஓகே, சைக்கிள் இந்த ரூம்குள்ளே தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த கதவை வந்து திறந்துட்டு உள்ளே சைக்கிள் எட்டலாம். இன்னும் டியூஷன் சென்டருக்காரங்க இன்னும் வரல, ஏன்னு தெரியல. இதை பற்றி நமக்கு டீட்டெயிலெல்லாம் தெரியாது. ஸோ அப்புறம் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி எடுக்க போயிட்டு வந்து கிட்டத்தட்ட இருபது கேன் இருக்கும். காலையிலே தள்ளிட்டு வந்துட்டேன். காலைல ஒரு எட்டு மணி இருக்கும். அப்போ நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. நான் கூட நினச்சேன் கோதுமை வாங்கிட்டு வந்து கலாசி இன்னைக்கு காய வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். காலைல பாருங்கள், காலைல ஆறு மணிக்கெல்லாம் கேன் வச்சுட்டு வந்துட்டு அவங்களே பிடிச்சிட்டாங்க. நான் அப்புறம் எட்டு மணிக்கு போய் கேன்லாம் தள்ளிட்டு ஏன்னா மறுபடியும் வந்து தூங்கிட்டேன், அதனால் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் பாருங்கள் வெயில் நல்லா அடிச்சுது. அப்புறம் பார்த்தா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. உருளைக்கிழங்கு தான் சரி பாப்பா வாங்கிட்டு வர சொன்னேன், பாப்பா பரோட்டா கேட்டான்னு சொல்லிட்டு கழுவிட்டு இருந்தேன். கழுவி அது குக்கரில் வச்சுட்டோம்னாக்கா அது வெந்துடும். நான் நினச்சேன் இது கச்சோடி பண்ணலான்ட்டு வந்துட்டு பரோட்டா பண்ணுமா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு நல்லா கழுவி எடுத்துட்டேன். உட்காந்து அரிஞ்சு தோல்லாம் உரிச்சிட்டு இருந்தேன். அதை உரிச்சிட்டு அது ரொம்ப சூடாக வேறு இருந்துச்சு. கையில் எடுக்க எடுக்க அது பயங்கர சூடாக இருந்துச்சு. அது பிசைஞ்சு அது ரொட்டி சுடுறதுக்குள்ளே காலைல ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சுங்க. அதில் க க சா காலைல ரொட்டி சுடுறதுக்கே. ஏன்னா வந்து பசங்க லீவுன்னு சொல்லி வீட்டில் இருந்துட்டு என்னை படாத பாடுபடுத்திட்டு இருக்கிறாளுங்க, எந்திரிக்கவும் மாட்டேங்கிறாளுங்க. அந்த வயிற்றும் பிரக்யாவும் சேர்ந்துட்டு வீட்டையே குப்பையாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இப்போ பரோட்டாக்கு வந்து சட்னி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, இது புதினா இருந்துச்சு. அது கூட கொஞ்சம் தயிர் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸி மிக்சியில் அடிச்சுக்கலாம். இது செம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பரோட்டாக்கும் வந்து நான் இதை தான் யூஸ் பண்ணுவேன். வேறு குழம்பு கிழம்பு எதுவும் வச்சு சாப்பிட மாட்டோம். இது வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காலையில் நேரமாக இருந்தால் கூட நாங்கள் தின்னுக்குவோம். ஏன்னா இது வந்து அவ்வளோ பிடிக்கும் எல்லாத்துக்கும். சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடுறேன். பாருங்கள், மிக்சியில் அடித்ததுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. இதில் வந்து வெங்காயம் சேர்த்திக்குவோம். இன்னும் தயிர் கூட உண்டுனாப்புல நிறைய போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்திக்கிட்டேன். நாங்கள் நான் கொஞ்சம் பேர், நாங்கள் மூணு பேர் தான். சின்ன பசங்க ரெண்டு பேர் சாப்பிட மாட்டாங்க காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பாப்பா தான் வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டுருக்குறா. நான் அரைச்சி ஊற்றி வச்சிட்டேன். அப்புறம் ரொட்டி சுட்டுட்டு நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அவ எல்லா வெங்காயமெல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் உள்ளே கொண்டு வந்தா. பசங்க எங்களுக்கு எல்லாத்துக்கும் உட்கார வச்சு சாப்பாடு பண்ண வயிற்றும் பிரக்யாவும் பண்ணுற கூத்து. காலைல தான் பாப்பா எல்லாத்தையும் எடுத்து வச்சு வீடெல்லாம் கூட்டி விட்டா. இப்போ தான் ஸ்டார்டிங்கே. இனி போக போக என்ன நிலைமை ஆக போதோ தெரியல. இந்த ரெண்டு மா ஒன்றரை மாதம் எப்படி தான் நான் சமாளிக்க போறேன்னு தெரியல. ஊரில் வேற வந்து வச்சுக்கிட்டு இவளுகளை நான் வச்சு சமாளிக்கிறதே எனக்கு பெரிய பாடு. நிஜமாலுமே படாத பாடுபடுத்தலைங்க. ஒரு ரெண்டு நாள் லீவ் விட்டதுக்கே வந்து என்னை இவ்வளோ சித்திரவதை பண்ணுறாளுங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரொட்டி போட்டு கொடுத்துட்டு நானும் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் உட்காந்துக்கிட்டேன். காலைல வந்து எல்லாம் லேட்டாக எந்திரிக்கிறாங்களா, அதனால் வந்து நம்மளும் பதினோரு மணிக்கு தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சாங்கனாக்கா சீக்கிரமாக வந்து பண்ணிடலாம். பாருங்கள், டிவி பார்த்துட்டு சாப்பிடக்கூட இல்லை. சாப்பிடல அப்படின்னதுக்கு மிரட்டினதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ற அந்த கார்ட்டூன் பார்த்துட்டு கார்ட்டூன் பைத்தியம் ஆயிடுச்சுங்க நிஜமாலுமே. இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருந்துன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு சிவனேன்னு வருமா, ஒரு வேளை சாப்பிடுமா, கொஞ்ச நேரம் தூங்குமா, விளாடுமான்ட்டு இருக்கும். ஸ்கூல்லைன்னா இவங்களை கையிலே பிடிக்க முடியாது. அப்புறம் மழை தான் தூறிட்டு இருந்துச்சு. நான் மழை தூறிட்டு இருந்துச்சு. நான் வந்து பால்கனி நின்றுட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுங்க, பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான், எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க. அவங்க வந்து எப்பயுமே வந்து பேசுவாங்க. நம் நம்மக்கிட்ட பேசுனாக்கா நான் வந்து எடக்கு முடக்காவே தான் அவங்கக்கிட்ட பேசுவேன். அவள் வீடியோஸ் எடுக்கிறேன்னு ஓடுனா அப்புறம் வந்து நான் வந்து நல்லா இருக்கும் போது நீங்கள் வீடியோஸ் பண்ண வேண்டியது தானே, நான் கன்றாவியாக இருக்கேன், இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு வந்து பேய் மாதிரி விரிச்சு போட்டுக்கிறேன். அவள் வேறு ஜ பாப்பா பாருங்க நின்றுட்டு இருக்கிறா. அக்கா தங்கச்சிங்க, அதாவது அக்கா தங்கச்சிங்களோட பொண்ணுங்க. ஒரு பொண்ணு வந்து ஒயிட் கலர் சுடிதார் போட்டிருக்குல, அந்த பொண்ணு வந்து தனுஸ்ரீ. பக்கத்தில் இருக்கிற பொண்ணு பேர் வந்து பவுன்ஸ்ரீ. ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க.
ஒரே வயிற்றுல பிறக்கல, அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மாவும் ஒரே வயிற்றுல பிறந்த அக்கா தங்கச்சிங்க. அப்புறம் ரேஷன் கடைக்கு தான் வந்திருந்தேன். கூட்டமே இல்லை. நான் வந்ததுமே ரேஷன் வாங்குறதுக்கு வந்துட்டேன். இந்த அண்ணாக்கு சரியாக வீடியோஸே பண்ண தெரியல, ஹிந்திக்காரரு. அவர் நீ என்னம்மா வீடியோஸ் எடுக்கிறியா அப்படின்னு. ஆமாம் நான் வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், நீங்களும் எனக்கு கொஞ்சம் வீடியோஸ் எடுங்க, நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேனாக்கா இவர் உட்காந்த இடத்துல இருந்து கவர் பண்ணிக்கிறார், சரியாகவே கவர் பண்ணவே இல்லை. ஸோ நம்ம கைரேகையை வச்சிடலாம். முதல்ல கைரேகையை வச்சா எல்லாம் சிரிப்பாங்க, இப்போ கைரேகை வச்சாதான் எல்லா இடத்துலையும் வேலையாகுது. ஸோ நானும் கைரேகையை வச்சுட்டேன். கைரேகையை வச்சுட்டு அப்புறம் ரேஷன் பார்த்துட்டு கா கார்டெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அவர் சொல்லிட்டு இருந்தார், பாப்பா பேர் இப்போ சரிஷ்மா பேர் என்ட்ரி ஆகவே இல்லை, சரி வர சொல்லு நான் பார்த்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். டெல்லியில் எங்கள் ரேஷன் கடை இப்படித்தாங்க. அவர் வேற கோதுமை போடுற அவர் வந்து சாப்பிட்டு இருந்தார். சரி நீங்கள் அவரை ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும், நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க, நான் வந்து கோதுமை நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானே கோதுமை போட்டு கோதுமை பத்து கிலோ தான் வாங்கினேன், மீதி வந்து சக்கரை வாங்கிக்கிட்டேன். நாங்கள் இப்படி வந்து மாற்றிக்கலாம், பச்சரிசி கிடைக்கும், பச்சரிசி பத்து கிலோ கிடைக்கும், கோதுமை வந்து இருபத்தஞ்சி கிலோ கிடைக்கும். ஸோ நான் வந்து அந்த சக்கரை பச்சரிசிக்கும் இப்போ எக்ஸ்ட்ரா இந்த கோதுமைக்கு பதிலாக சக்கரை வாங்கிட்டேன். மாவு கூட கிடைக்கும், அரைச்ச மாவு இருக்குல்ல அது கூட கிடைக்கும். ஆனால் நான் வாங்குறதில்ல. அரைச்ச மாவு வந்து அவங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இந்த அண்ணா சக்கரை போட்டிருந்தாரு. சர்க்கரையும் வாங்கிட்டு கொண்டு வந்து வீடியோ கவர் பண்ணுங்கன்னா எப்படி கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க, செவுத்தை பார்த்து எடுத்து வச்சிருக்கிறாரு. நான் எப்படி தான் உங்களுக்கு காமிக்கிறது. ஸோ அவர் கொஞ்சம் இப்படி ஆட்டி ஆட்டி எடுத்துக்கிறாரு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பத்து கிலோ வந்து சக்கரை வாங்கிக்கிட்டேன். முதல்ல சக்கரை ஒரு கிலோ கொடுத்துட்டு இருந்தாங்க ஃப்ரீயாக, இப்போ அது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ சர்க்கரை இருந்ததுன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே ரப்பி வச்சுட்டோம்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. எது ஸ்நா ஸ்வீட் ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சுனாக்கா பண்ணி சாப்பிட்ருவேன். மற்றபடி கோதுமை இருந்ததுன்னா கோதுமை அரைச்சிக்குவேன். இந்த மாதம் கோதுமை எடுத்தேனாக்கா அடுத்த மாதம் வந்து பச்சரிசி எடுத்துக்குவேன். அதுவும் பாப்பா ஸ்கூலில் பால்வாடியில் கிடைக்கிறங்காட்டிக்கு இப்போ நான் வந்து பச்சரிசி கூட வாங்குறதை விட்டுட்டேன். கோதுமை மட்டும் வாங்கிட்டு வந்து மாதம் மாதம் பத்து கிலோ அரைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அவர் சர்க்கரை போட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு இருந்தார். அப்புறம் எல்லாம் போட்டதுக்கப்புறமா அதையும் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. நான் கொஞ்சம் வீடியோஸ் எடுங்க வீடியோஸ் எடுங்கன்னம்னா அவர் வச்சு எடுக்க தெரியவே இல்லை. மழை வேற பேஞ்சிட்டு இருந்ததா, சத சதன்னு இருந்தது. நான் இன்னைக்கு கடை இருக்குமா இருக்காதான்னு தான் யோசிச்சுக்கிட்டே வந்தேன். பரவாயில்ல கடை திறந்து வச்சுருந்தாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு மழை நின்னதுக்கப்புறம் வந்து க வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அந்த இடக்கல்ல தான் வச்சு பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. நான் என்ன எடுங்க அப்படின்னு சொன்னாலும் எடுக்கவே இல்லை. அவர் கேலி பண்ணுவார். நான் போனாக்கா பேசுவார், சிரிப்பார் நல்லா. அவருக்கு தெரியலன்னு தமிழ் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால் நான் வரும்போது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்டு லைனில் என்னை கேலி பண்ணி பாட்டு பாடிட்டு இருந்தார். நல்லா பேசுவார், ஹிந்திக்காரர் தான், ஆனால் நல்லா பேசுவார். அப்புறம் சைக்கிள் எடுத்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த மா கோதுமை எடுத்து அந்த சைக்கிளை வச்சு தள்ளிட்டு வரதான் பெரிய விஷயம். முதல்லலாம் மண்ணெண்ணெய் கிடைக்கும். நான் வந்த புதுசில், கல்யாணம் பண்ண புதுசில், அப்போ மண்ணெண்ணெய் ஸ்டவ் கூட இருந்துச்சு. இந்த கடையில் வேற ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையில் போய் இருபது லிட்டர் என்னமோ வாங்கிட்டு வருவேன். இருபது இருபத்தஞ்சி லிட்டர் என்னமோ வாங்கிட்டு வருவேன். நிறைய மண்ணெண்ணெய் கிடைக்கும். கேஸும் இருந்துச்சு அப்போ நம்ம வீட்டில். கேஸ்லேயும் சமைப்பேன். அப்புறம் மண் அந்த மண்ணெண்ணெய் ஸ்டவ்வில் ஏதாவது அல்வா கணம் பண்ணுறது, ஏதோ ஒன்று தண்ணி கிண்ணி காய்க்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணிக்குவோம். அப்புறம் ஒரு வழியாக தள்ளிட்டு வந்து இதே எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் கொஞ்சம் இங்கே தமிழ்காரங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கும் வந்தாச்சு.
மழையில் எப்படா போயிட்டு வர்றதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் எப்படியோ போயிட்டு வந்தாச்சு. சைக்கிள் எல்லாம் தள்ளிட்டு வந்துட்டு அப்புறம் கோதுமை கொண்டு வந்து கீழே வச்சுட்டேன். பாப்பா நீ எடுத்துகிட்டு போ பாப்பா, நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கேருந்து தள்ளிட்டு வரது எனக்கு பெரிய மூச்சு திணறலாக இருந்துச்சு. பாப்பா ரொம்ப நேரமாக கூப்பிட்டே இருந்தால் வரவே இல்லை. அப்புறம் வந்து ச சக்கரை எங்கள் மாமியார் கொஞ்சம் கேட்டிருந்தாங்க, சக்கரை எனக்கு தீர்ந்து போச்சு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ப ரெண்டு பவுல் போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் பாப்பாவை சைக்கிள் கொண்டு போய் நிறுத்திட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவள் கொண்டு போயிட்டு நிறுத்துறதுக்காக போயிட்டா. சக்கரை தான் வந்து இந்த பவுலில் ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு பவுல் கொடுத்துட்டேன். ஒரு மாதம் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அடுத்த மாதத்துக்கு வந்து மறுபடியும் வாங்கினோம்னா அப்புறம் ரெண்டு பவுல் கொடுத்தா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கோதுமை வந்து உள்ளே இருக்குது, மேலே வந்து சர்க்கரை இருக்குது. கோதுமை கொஞ்சம் குப்பையாக தான் இருந்தது, தூசியாக தான் இருந்துச்சு. நல்லா கழுவி காய போடணும். அப்புறம் பாப்பா என்கிட்ட சொன்னேன், அவளுக்கு தான் தூக்கிட்டு மேலே நடக்கிற ஆளுக்கு பாருங்கள். நான் நான் தூக்கிட்டு தூக்கிட்டு எல்லா இதுவும் நடக்கிறனால பெரிய தூக்கிட்டு வந்துடுவோம். அந்த சரி சரிஷ்மா இருக்கிறாள் தூக்கிட்டு வந்து டேபிள் மேலே வச்சுட்டாங்க. இன்னைக்கு கிச்சன் ஒர்க்கு தான், கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கு தான். வந்து காலைல பாப்பா எல்லாம் கழுவி வச்சு அந்த ரொட்டி சுட்டுட்டு எப்படி தான் எனக்கு பாத்திரம் சேர்ந்துருதுன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. என் மாவ கூட பாத்திரம் தேய்க்கும் போது, ஏம்மா காலைல பாத்திரங்கள் என்னம்மா பிரியோஜனம், நான் வந்து காலைல எல்லாம் கழுவி வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்ச செல்ஃபு மறுபடியும் ஏம்மா இப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறான். ரொட்டி சுட்டாலே இது கிச்சன் கிச்சன் மாதிரியே இருக்காது. அப்புறம் வந்து செல்ஃபெல்லாம் வந்து இந்த டைல்ஸ் எல்லாம் வந்து நல்லா சோப்பு வச்சு கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கழுவி விட்டாதான் பாத்திரம் அந்த இடத்துல கழுவி வைக்கிறதுக்கு. நிஜமாலுமே இந்த கிச்சன் எனக்கு க்ளீன் பண்ணுறது பைத்தியம் முடிச்சிடும். அந்த ரொட்டி சுடுறதுனாலே எனக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் சுடுறனா க கம்மியாக வந்து இதாகும். ஆனால் வந்து நிறைய ரொட்டி சுடுறதுனால எனக்கு வந்து பாத்திரம் நிறைய சேர்ந்தது. காலைல வந்து எல்லா எல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு இருந்தேன். இதை கழுவி எடுத்துட்டு அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டோம்னா மற்ற வேலைங்க வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து போய் கோதுமை எடுத்துகிட்டு வந்து கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ டயர்டாயிருச்சு வெளியே போயிட்டு வந்ததுக்கு. இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன் அம்மாவை, காலைல கழுவி என்ன பிரயோஜனம், இத்தனை குப்பை இருக்குது, இவ்வளோ தூசி இருக்குது அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறான் என்ன. அதுக்கு நீ ஒரு ஒரே முட்டா கழுவி இருக்கலாம்ல, ஒரே முட்டாலாம் கழுவுனா இன்னும் ஜாஸ்தியாயிரும், சிங்கில் பாத்திரமே வைக்கிற கிடம்பு இருக்காது. ஸோ அதனால் எல்லாத்தையும் கழுவிட்டு கழுவி கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி சே சேர்த்து வைக்காமல் கழுவி கழுவி வச்சிட்டோம்னாக்கா பிரச்சனை இல்லை. நான் ரொட்டி சுட்டுட்டு மழை பெஞ்சுதான் சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கோதுமை வாங்க போயிட்டேன். அதனால தான் இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துச்சு. இல்லைனாக்கா உடனே உடனே கழுவிடுவேன். பெரியவளுக்கு ஹால்டா ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கல்ல, அவள் பண்ணிட்டு இருக்கிறா. சரி அதனால தான் நான் விட்டுட்டேன். நானும் வீட்டில் தான் இருக்கிறேன். ஹோ ஹோம்ஒர்க் முடிச்சிட்டானாக்கா வந்து அப்புறம் செய்யலாம் அப்படின்னு வேலை வாங்கலான்ட்டு விட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் பாவங்க சின்ன பிள்ளைங்க எவ்வளோ வேலை தான் செய்வாங்க. நம்ம தான் தலையெழுத்து இவ்வளோ வேலைகள் செய்யணும் செய்வாங்க. ஜாஸ்தி வேலை இருந்தால் தான் நானும் வேலை வைக்கிறது. கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கும்போது வீட்டில் தான் இருக்கிறேன், அதனால் நானே வந்து எல்லாம் செஞ்சுக்கிறது. அவங்கள பாவம் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. அவங்க அப்பா அந்த சின்ன சின்ன வேலை வைக்கிறதுக்கே அவங்க அவங்க அப்பா வந்து என்னை திட்டுவார், நீ ஏன் செய்ய வேண்டியதானே, பிள்ளைங்களுக்கு ஏன் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வெளியே மாடி படிக்கட்டெல்லாம் கழுவி விட்டுருந்தேன்.
மாடி படிக்கட்டு மட்டும் நான் என்னதான் கழுவி விட்டாலும் கழுவி விட்ட மாதிரியே இருக்கிறது இல்லை. ஏன்னா வந்து க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ண மாதிரி இருக்காது. ஏன்னா வைச்சுவும் பிரக்யாவும் சேர்ந்து ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் டட்டாயிலோ இல்லைன்னா பெனாயில் தான் ஊற்றி அதை கொஞ்சம் கழுவி விட்டால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இன்றைக்கி துணி துவைக்கல, ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருந்ததா, அதனால் நான் துணி துவைக்கல. நாளைக்கு அவங்க அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் எப்படியோ துணிங்கெல்லாம் கொண்டு கொண்டு வருவார். சரி நாளைக்கே துணி துவைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அப்புறம் வந்து கூலர் கடியிலலாம் நிறைய குப்பைங்கள்லாம் சே போ போட்டு வச்சிட்டாளுங்க. ஸோ எல்லாத்தையும் கழுவி எடுக்கிறதுக்குள்ளே மண்டை பைத்தியம் முடிச்சிடும். என் பசங்க படுத்துகிற பாடு இருக்குது, நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு. சரி நானும் வெயில் அடிச்சதுன்னா கொஞ்சம் காய வைக்கலான்னு தான் பார்த்தேன். நாளைக்கு தான் இனி அலாசி காய வைக்கணும். கோதுமை வாங்கிட்டு வந்துட்டேன், சர்க்கரையும் வாங்கிட்டு வந்தேன். சர்க்கரை ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்சம் கீழே மாமியார் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஊருக்கு போனால் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். டப்பா வலியே இருக்குது. சர்க்கரைக்கு நீ ப்ராப்ளம் இல்லை, சர்க்கரை நிறைய எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓகே. ஆ ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. அப்புறம் நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது உங்களுக்கு சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு அதெல்லாம் டென்ஷன் இல்லை. அவங்க உண்மை சொல்லு உண்மை சொல்லுன்னு சொல்லி வீடியோஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதான் குழந்தைங்க இருக்கிறத போகிற யாராவது பொய் சொல்லுவாங்களா அப்படிங்கிறத ஒரு இதாயிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை, நான் எதுக்கு போய் டென்ஷன் ஆக போகிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து நாங்கள் இருக்கோமா நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் ஃபோர் கே இல்லாமல் ஃபோர் ஃபைவ்னு நாற்பத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர் நினச்சிருக்க போகிறாங்க, நீ தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது டிடி நாற்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு நாற்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் உன்னை பார்க்குறாங்க அப்படின்னு யாரும் கமெண்ட் அவங்க கமெண்ட் பண்ணல. நாற்பத் நான் ஃபோர் ஃபோர் ஃபைவ் க சப்ஸ்கிரைபர் ஃபோர் ஃபைவ் வாட்ச் அவர் பார்க்குறாங்க அப்படின்றது கீழேயே தெரியும், நாலாயிரத்தி ஐநூறு பேர் தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சதை அது கமெண்ட் பண்ணிக்கிறாங்க, பரவாயில்ல. சரி. அப்புறம் வந்து இது எனக்கு ரெண்டு மூணு பேர் எனக்கு கமெண்ட் பண்ணிட்டீங்க. அது போக என் ஃப்ரெண்டு வேறு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டான், எனக்கு குண்டு போட்டாங்களா மாடி எப்படிடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். வேலைக்கு போயிட்டு இருந்தவன் திடீர்னு ஏதோ பார்த்துப்பான் போல். அப்புறம் அவன் உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டான். அப்படி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா வந்து ஃபுல் செக்யூரிட்டி போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது, உள்ளே கொண்டு வர்றதுக்கும் இந்த சான்ஸ் ரொம்ப கம்மி. போட்டாங்கன்னா இந்த டெல்லி த நாங்கள் வந்து டெல்லியில் வந்து மெயின் ஏரியாவில் தான் இருக்கோம், இந்தியா கேட் பக்கத்துலேயே தான் இருக்கோம். போட்டாலும் க்ளோஸு, ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளே கொண்டு வர்றது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா வந்து பஞ்சாப் பார்டரை தாண்டி தான் கொண்டு வரணும். ஸோ அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. எல்லோரும் ராத்திரி பகலும் முழிச்சிக்கிட்டு க க கண்ணு குத்தி பாம்பு மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை உள்ளே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இங்கேருந்து யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணால் நம்ம இந்தியாக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணால் உண்டு. ஆனால் வந்து அங்கேருந்து வந்து பாம்பு போடுறதுக்கெலாம் சான்ஸே கிடையாது. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். நைட்டும் பகலும் பாவம் ஆர்மிக்காரங்க எல்லாம் கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு இது ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னாக்கா, தப்பு தான், அவங்க பண்ண தப்பு தான். நம்ம நம்ம ஆளுங்களை வந்து கொன்னது வந்து தப்பு தான். அதுக்காக பழிக்கு பழி வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து இதில் பாதிக்கப்படுறதுக்கு நிறைய ஏ ஏழை மக்கள் தான். நான் வீடியோஸ் பார்க்க பார்க்க எனக்கு கண்ணீர் தண்ணி தான் வந்துச்சு. எல்லாம் அந்த குழந்தைங்களாம் பசியில் அந்த அந்த பொண்ணு ஃபுட்டு ஃபுட்டு ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. சொல்ல தெரியாமல் ஒவ்வொரு குழந்தைங்கன்னா அழுகிறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தண்ணி இல்லை ப்ளீஸ் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் ப்ளீஸ்னு எத்தனை பேர் அழுகுறாங்க. எனக்கு அந்த குழந்தைங்களால பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாம்பு போட்டாங்கல்ல, ஸோ அந்த இடத்துல எத்தனை பேர் இறந்துட்டாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க பண்ணுறது தப்பு தான், பாகிஸ்தான்காரங்க பண்ண தப்பு தான். அதே மாதிரி தண்ணி கொடுக்காம நிப்பாட்டினது பெரிய கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து தண்ணி பொதுவாக எல்லாத்துக்குமே சம சரியான ஒன்று தான். நான் நம்ம வந்து நல்ல விதத்துக்காக நம்ம கொடுத்தோம், சரி புழைச்சிட்டு போட்டுன்னு சொல்லி கொடுத்தோம். பட் அவங்க பண்ணுறது தப்பு தான். ஆனால் இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. சின்ன சின்ன குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்கும் போது பார்க்க பார்த்துட்டு பார்க்க முடியல. பாகிஸ்தானுங்க ரொம்ப மோசமான கேரக்டர் தான். பெண்களுக்கு வந்து மதிக்க மதிக்க மாட்டாங்க, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்க இந்துக்களாக இருந்தாலும் முஸ்லீம்காக இருந்தாலும் ஒரே சிஸ்டம் தான் கொண்டு வச்சுருக்காங்க. பொண்ணுங்களை வந்து ரொம்ப கீழ்த்தனமாக நடத்துகிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அதில் பாதிக்கப்படுறது வந்து ஏழை ஜனங்களும் இருக்காங்கல்ல. ஸோ அவங்கள பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை ஜீர்ணிக்கவே முடியல. இது எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி போர் நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. பழிக்கு பழி வாங்கணும்னு நினச்சோம்னாக்கா முதல்ல நம்ம நாட்டில் இருக்கிற இந்த குழந்தைங்க மேலே கை வச்சாங்களே அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் சோறு போடாமல் உடனே கொன்னுட்டு இருந்தா என்ன, அவங்களுக்கு அப்போவே வந்து தண்டனை கொடுத்துருந்தாக்கா நம்ம பண்ணது கரெக்டு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கும். கரெக்டு தான் இவங்க. ஏன் இங்கே உட்காரு மைண்ட் செட்டுக்கு வந்துருக்கும். ஆனால் வந்து இதில் ஏழை பல ஜனங்கள் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. குழந்தைங்களாம் பசியில் வந்து அந்த பாத்திரத்தை தூக்கிட்டு ஏந்திட்டு போகும்போது கத்தும்போது சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க பார்த்தியா? அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அது எங்க ஏற்கனவே அதில் பஞ்சம் வளைஞ்ச பூமி தான், பஞ்சத்தில் அடிபட்டு தான் இருக்குது. இதில் வேற இந்த தண்ணி வேற நிப்பாட்டிட்டோம்னாக்கா எத்தனை குழந்தைங்க சாப்பாடு கொடுக்க முடியலைங்கும் போது எல்லாரும் அங்கே வந்து ஒரு குழந்தைங்க பெற்றிருக்க மாட்டாங்க, நிறைய குழந்தைங்க தான் பெற்றிருப்பாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியலங்கும் போது எவ்வளோ வேதனையாக இருக்கும், பார்க்க முடியல. இது எத்தனை நாளைக்கு இது நடக்குமோ தெரியல. ஆனால் இனி சிஸ்டம்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும். அது இல்லாமல் எனக்கு இங்கே டெல்லிக்கு வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கல்ல சிஸ்டர், நீங்கள் வந்து நாங்கள் டூரிஸ்ட் வரலாமா சுற்றி பார்க்கலாமா வந்து ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நேற்றுக்கே சொல்லலாம்னு நினச்சேன். நேற்றுக்கு அந்த இதில் பேசிகிட்டு இருந்தாலும் மறந்துட்டேன். நீங்கள் வந்து இப்போ வரது சரியில்லை சிஸ்டர். டெல்லிக்கு இப்போ வந்து சுற்றி பார்க்கணுங்கிறது ச நடக்காத காரியம். ஏன்னா வந்து இப்போ ரொம்ப கண்டிஷன் ஜாஸ்தியாக இருக்குது. டூரிஸ்ட் வெளியே வண்டி போகிறதுனா கூட ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. என் வீட்டுக்காரர் கூட போகல, டியூட்டி வந்தது கூட ரெண்டு மூணு வண்டி கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா பேப்பர்ஸ் எல்லாம் ரொம்ப செக் பண்ணுறாங்க, ஆளுங்களை செக் பண்ணுறாங்க. அது சரி இந்தியா கேட்டுக்குள்ளேனாக்கா okay, India gate, Jaipur, sorry ஜெய்ப்பூருங்கிற ராஜஸ்தான், ஆக்ரா இந்த மாதிரியெல்லாம் போகிறதுனா ஓகே.
ராஜஸ்தான், ஜெய்ப்பூர் இதுக்கெல்லாம் போகிறது ரொம்ப கஷ்டம். அங்கெல்லாம் செக்யூரிட்டி ரொம்ப டைட்டாக இருக்குது. நீங்கள் சுற்றி பார்க்குறது இந்த வருஷம் வர வேணாம், அடுத்த வருஷம் வேணாம் வாங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் என்ன கேட்டாலும் சரி, எங்கே போகிறதுனாலும் வண்டி கிண்டி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரோம். ஹோட்டல் எல்லாமே பார்த்து கொடுத்துட்றோம். ஆனால் வந்து இப்போ வர இந்த சூழ்நிலையில் வர்றது சா வேண்டாம். நான் அதுக்கே தான் சொல்கிறேன், இந்த இந்த வாட்டி வர நீங்கள் வ வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தான் ரிஸ்க்கு. ஏன்னா வெளியே எங்கேயும் போகிறது போயிட்டு வர safety இல்லை. வண்டியில் போகிறது அந்த சைடு ஜெய் ஜெய் ஜெய்ப்பூர் ராஜஸ்தானெல்லாம் போகிறது ரொம்ப கஷ்டமான காரியம். இப்போல்லாம் போக முடியாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டன்னு வச்சுருக்காங்க. டூரிஸ்ட் எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு இல்லை. அதனால் இந்த வருஷம் வேண்டாம், இந்த வருஷம் இல்லாமல் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஓகே சரி, நீ இன்னைக்கு நைட்டுக்கு வந்து நீ ச சமைக்கணும். அது போக நீ க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. சமைச்சிட்டு மாவு அரிசி ஆட்டணும், இதுதான் வேலை. அவங்க அப்பா நாளைக்கு தான் வருவார், என்னத்துக்கு வருவார் தெரியல. ஓகே சரியா? நீ நீ எத்தனை நாள் இருக்கு ஊருக்கு? தேதி பத்தா?
एक हफ्ता
அது தசா பத்தா?
पूरे आठ आठ दिन, आठ दिन, नौवें दिन को हम निकलेंगे।
பத்தா இன்னைக்கு? நீ பத்து, இன்னைக்கு பத்து. நீ ஒரு வாரம் இருக்குது நாங்கள் கிளம்புறதுக்கு. நீ அதுக்குள்ளே போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு, எங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் தான் போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு. வாடகைக்காரங்க நீ காசு கொடுக்கல, கொடுத்துட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்துடுவேன்.
हाँ हाँ
அதுக்கப்புறம் பேக்கெல்லாம் பேக் பண்ண வேண்டியதா. இனி ஒரு வாரம் உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, சிரிக்காத. ஸ்கூல் இருக்குதுல்ல ஒரு வாரம்.
मेरा तो नहीं है।
நீ எவ்வளோ செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை லீவு, கவர் கவர்மெண்ட் ஹாலிடேன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆமாம், செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி இந்த நாலு நாள் போகணும். போயிட்டு ஹாலிடே ஹோம்ஒர்க் வாங்கிட்டு வரணும். அப்புறம் அதுக்கப்புறமா தான் பேக் பேக் பண்ணணும். அடுத்த வாரம் சனிக்கிழமை நேரமெல்லாம் பேக்கெல்லாம் பேக் பண்ணிடலாம். ஓகே, அப்புறம் ரெண்டு நாள் என்னது நாள் வர்றதுக்கு எல்லாம் துணி வச்சுட்டு நான் தான் அந்த வாரக்காரனா, அவளுக்கு அதுக்கு மேலே இருக்கிறாங்க.
मैं नहीं हूँ, मेरे कोई कोई एक्साइटमेंट नहीं है। वहां से जो आएंगे सारा एक्साइटमेंट चला जाएगा।
ஆமாம், அங்கேருந்து வரும்போது ஒரு மாதிரியாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, எல்லாம் கடந்து தான் ஆகணும். ஆனால் இங்கேருந்து வர சந்தோஷம் அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது இருக்காது தெரியுங்களா? நிஜமாலுமே ஏச்சா திரும்ப ஜெயிலுக்குள்ளே போய் அடைஞ்சிருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது அது என்னன்னு தெரியல, நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றதுனாக்கா அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுது, சந்தோஷமாயிருது. அதில் ஒரு தனி ஃபீலே இருக்குது தெரியுங்களா நிஜமாலுமே. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ட்ரெயினில் நான் கல்யாணம் பண்ண புதுசுலாம் பாப்பாங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரும்போது சிக்ஸ் மந்த்து இல்லைன்னா ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் அப்படி கூட்டிகிட்டு வருவார். ஸோ இவளை ஃபஸ்ட்டு வாட்டி டெலிவரி பண்ணி நான் கூட்டிகிட்டு வரும்போது என் வீட்டு ஃபஸ்ட்டு வாட்டி இல்லை, இவளை கன்சீவாக இருக்கும்போது கூட்டிகிட்டு வராரு என் வீட்டுக்காரர். நான் அங்கேருந்து வண்டியில் ஏறி உக்காந்துட்டேன், ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டேன். ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டு ஒரு நாள் பூரா எனக்கு தெரில. அந்த ரெண்டாவது நாள் பக்கத்தில் வர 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 ஏங்க திரும்பி போயிடலாம் வாங்க.
நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறேன், ஏங்க திரும்பி போயிடலாமாங்க, ரிட்டர்ன் டிக்கெட் எடுத்துருங்க, ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயே எடுத்துருங்க, நான் போயிடுறேன், நீ இருந்துக்கோ உன் வீட்டில் போய். எவன் இங்கே வந்து அத்தனை வேலை செய்வான், தண்ணி எடுக்கணும், வீட்டு வேலை செய்யணும், கன்சீவாக இருந்தேன்னா அந்த ஒரு பயத்துலேயே நான் வரல வரல அப்படின்றத ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு வந்து பீதி ஆகும். அங்கேருந்து வர்றதுனாக்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்போ இங்கேருந்து போயிட்டேன்னு வச்சுக்குவேன், கரெக்டாக அந்த டேட்டு முடிஞ்சிருச்சு வச்சுக்கோங்க, ஐயோ எப்படா டெல்லி போவோன்றாயிரும். ஏன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆயிருமா. முதல்லலாம் வந்து முதல்ல வேறு லைஃபாக இருந்துச்சு, அப்போ எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இப்போ என்னடானாக்கா இங்கேருந்து அங்கே போனோம்னாக்கா அந்த அங்கே இருந்துக்கிட்டு இந்த வீட்டு நினப்பாவே இருக்கும். வீடு எப்படி இருக்கும், இப்போ காற்றடிச்சிருக்குமா, கதவெல்லாம் உடஞ்சிருக்குமா, அந்த இதெல்லாம் திறந்து கிடக்குமா, சாமானமெல்லாம் மண் விழுந்து கிடக்குமா, கிச்சன் கரெக்டாக இருக்குமா, இது ஃப்ரிட்ஜு கரெக்டாக இருந்திருக்குமா, எலிகிளி குதறி வச்சிருக்குமான்னு அதே நினப்பாக இருக்கும். இப்போ இப்போ அதே மாதிரி ஃபீல் தான். அங்கே அங்கே இருக்கிற வீட்டை நினச்சி சாமானை கரையானு கரையானு ஏறி இருக்குமா, ஏதாவது பாம்பு கீம்பு உள்ளே பூந்துருக்குமா, ஐயோ ஊறப்பட்ட டென்ஷனு. நிஜமா நம்ம அந்த வீட்டை நினச்சி இங்கே இருக்கும்போது கவலை, இங்கே இங்கேருந்து அங்கே போயிட்டாக்கா அந் இந்த வீட்டை நினச்சி கவலை. மைண்டு ஒரு செட்டாக இருக்கவே இருக்காது, குரங்கு புத்தி தாவிக்கிட்டே இருக்கும். இங்கே இருந்தால் அங்கே இருக்கும்னு தோணும், அங்கே இருந்தால் இங்கே இருக்க தோணும். ஸோ என்ன பண்ணுறது, மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஓகே சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.